ராகுல் காந்தி சொல்ற மாதிரி ஓட்டர் ஐடியில முறைகேடுகள் நடந்துகிட்டு இருக்கு, நிறைய போலி வாக்காளர் இருக்காங்க, நிறைய பேர் 2-3 ஓட்டர் ஐடி வச்சிருக்காங்கன்னு சொல்றதுல உண்மைதான். உதாரணத்துக்கு நானே 2 ஓட்டர் ஐடி வச்சிருக்கேன். இது என்னோட ஓட்டர் ஐடி, சென்னை அட்ரஸ்ல கூடிய ஓட்டர் ஐடி, நல்லா பாத்துக்கோங்க. ஸ்கிரீன்ல இன்னொரு ஓட்டர் ஐடி போடுறேன். அது வந்துட்டு என்னோட திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் சட்டமன்ற தொகுதியில் கூடிய என்னோட இன்னொரு ஓட்டர் ஐடி. இது எனக்கு எப்படி 2 ஓட்டர் ஐடி வந்துச்சுன்னா, நான் ஒரு பாஜக தொண்டன், தெளிவா சொல்லிடுறேன். இங்க இந்த இடத்துல கிளியர் கட்டா சொல்றேன், நான் ஒரு பாஜக தொண்டன். இப்ப நான் சொல்றேன் எனக்கு எப்படி 2 ஓட்டர் ஐடி வந்துச்சுன்னா, இந்த ஃபர்ஸ்ட் நான் சென்னை அட்ரஸ்ல கூடிய ஓட்டர் ஐடி தான் நான் அப்ளை பண்ணி வாங்கினதா சொல்றாங்க. இந்த சென்னை அட்ரஸ்ல ஓட்டர் ஐடி வந்து நான் ஃபர்ஸ்ட் வாங்க கிடையாது. 2019 பாராளுமன்ற தேர்தல் நேரத்துல திமுகவோட பிஎல்ஏ, அதாவது பூத் லெவல் ஏஜென்ட்ஸ், அந்த டைம்ல வந்து எலெக்ஷன் கமிஷன்ல முகாம் போடுவாங்க புதிய வாக்காளர்களை சேர்க்கறதுக்காக. அந்த நேரத்துல திமுக சார்ந்தவர்கள் எங்க வீட்டுக்கு வந்துட்டு என்னோட ஐடி ப்ரூஃப், என்னோட எங்க அம்மா கிட்ட எல்லாம் வாங்கிட்டு அதை வச்சு அவங்களே என்னோட கையெழுத்தை போட்டு என்னோட போட்டோஸ் எல்லாம் வாங்கிட்டு கொண்டு போய் அவங்களே ஒரு புது ஓட்டர் ஐடி வாங்கி எங்க அம்மா கிட்ட கொடுத்துட்டு போயிட்டாங்க. அதுதான் இந்த ஓட்டர் ஐடி. இதை வச்சுதான் நான் 2019 பாராளுமன்ற தேர்தலுக்கு வடசென்னையில் நின்ன தேமுதிக வேட்பாளருக்கும், அதே 2019 பெரம்பூர் சட்டமன்ற தொகுதிக்கு இடைத்தேர்தல் வந்துச்சு. அந்த நேரத்துல அதிமுகவோட RS ராஜேஷுக்கும் நான் ஓட்டு போடுறேன். எதனால ஓட்டு போடுறேன்னா, அவங்க என்டிஏ கூட்டணி, அதாவது பாஜக கூட்டணி வேட்பாளர்கள்னால நான் ஓட்ட போடுறேன். அதுக்கப்புறம் என்னோட ஓட்டர் ஐடி வந்துட்டு ஊர் அட்ரஸுக்கு மாத்தணும்னு ஆசைப்பட்டேன். அதுக்காக என்னோட ஆதார் கார்டு அட்ரஸ் சென்னையில இருந்து எங்க திருப்பூர் மாவட்ட அட்ரஸ்க்கு மாத்திட்டு அதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷா ஒரு ஓட்டர் ஐடி அப்ளை பண்ணி வாங்கினேன். அந்த நேரத்துல அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் கிட்ட நான் கேட்கறேன், நானு தாலுகா ஆபீஸ்ல, ஏங்க இந்த ஓட்டர் ஐடியை வந்துட்டு நான் டெலீட் பண்ணலாமா, அதாவது பழைய ஓட்டர் ஐடியை வந்து நான் டெலீட் பண்ணிடலாமா, எப்படி டெலீட் பண்றதுன்னு கேட்டதுக்கு, அது எலெக்ஷன் வரும்போது நீங்க லோக்கல் இருக்கக்கூடிய பிஎல்ஏ கிட்ட சொன்னீங்கன்னா, அதாவது சென்னையில இருக்கக்கூடிய பிஎல்ஏ கிட்ட சொன்னீங்கன்னா அவங்களே டெலீட் பண்ணிடுவாங்க. இப்ப பண்றது வந்து பெரிய ப்ராசஸ், டைம் ஆகும்னு சொன்னதுனால நானும் விட்டுட்டேன். இப்போ நான் தெளிவா சொல்றேன், 2019 தேர்தலுக்கு மட்டும்தான் சென்னை அட்ரஸ் கூடிய ஓட்டர் ஐடியை வச்சு நான் ஓட்டு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் நான் ஊர் அட்ரஸ் கூடிய ஓட்டர் ஐடி வச்சுதான் நான் ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்கேன். தெளிவா இந்த இடத்துல நான் சொல்ல விரும்புறேன். ஆனா 2 ஓட்டர் ஐடியுமே இப்போ ஸ்டில் அலைவா தான் இருக்கு. நீங்க செக் பண்ணி பார்க்கணும்னா பிளே ஸ்டோரு, ஆப் ஸ்டோர்ல போயிட்டு voter ID helpline, voter ID helpline நீங்க போட்டீங்கன்னா ஒரு ஆப் வரும். அதுல போயிட்டு உங்களோட எபிக் நம்பர், அதாவது உங்களோட ஓட்டர் ஐடியில ஒரு நம்பர் இருக்கும், அதை கொடுத்துட்டு உங்களோட ரெஜிஸ்டர் மொபைல் நம்பர் கொடுத்தீங்கன்னா உங்களோட ஓட்டு வந்து அலைவா இருக்கிறதுன்னு செக் பண்ணிக்கலாம். அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க நிறைய பேரோட ஓட்டு வந்துட்டு 2-3 இடத்துல ஸ்டில் அலைவா தான் இருக்கும். செத்து போனவங்களோட ஓட்டுமே நிறைய இடத்துல அலைவா தான் இருக்கும். இது மாதிரியான முறைகேடுகள் நடந்துகிட்டு தான் இருக்கு. இதனால அரசியல் கட்சிகள் எப்படி பெனிஃபிட் அடிவாங்கன்னா கள்ள ஓட்டு போடுவாங்க. இப்போ நான் சென்னை அட்ரஸ் கூடிய என்னோட ஓட்டர் ஐடி வந்துட்டு அலைவா இருக்கு. ஆனா நான் வந்துட்டு அதே எலெக்ஷன் டைம்ல வந்து என்னோட ஊருக்கு போய் ஓட்டு போடுவேன். ஆனா சென்னையில கூடிய என்னோட ஓட்டர் ஐடியை முறைகேடா பயன்படுத்தி பூத் கேப்சர் பண்ணி இங்க இருக்கக்கூடிய திமுக போன்ற தீய சக்திகள் ஓட்டு போடுவாங்க. ஓகேங்களா? அவங்க கட்சிக்கு ஓட்டு போடுறதா திமுக தான் இங்க அதிகமான பூத் கேப்சர் பண்றதுனால திமுக பேரை நான் பயன்படுத்துறேன். திமுக காரங்க என்னோட ஓட்டை வந்து இங்க போட்டுருப்பாங்க. இல்ல யாருமே என்னோட ஓட்டை வந்து கள்ள ஓட்டா போடலைன்னா அங்க வந்து என்ட்ரியோட பர்சன்டேஜ் கம்மியாகும். நிறைய பேர் சொல்லுவாங்க பாத்தீங்களா, தென் சென்னையில வந்துட்டு 60% வாக்காளர்கள் தான் ஓட்டு போட்டிருக்காங்க, வட சென்னையில வந்து 80% சொல்றது வேணா மற்ற வாக்காளர்கள் வந்து ஓட்டு போடாத காரணம் டபுள் என்ட்ரி இருந்தாலும் அவங்களால வராத கணக்குல தான் சேர்த்துப்பாங்க. ஒன்னு அவங்க ஓட்டு போட வந்தாலும் வராட்டியும் டபுள் என்ட்ரியில இருக்கிறது வந்துட்டு அப்படிதான் கணக்கு எடுத்துக்கப்படும். இது மூலியமா ஒரு முறைகேடு நடக்குது. இதை வந்துட்டு நிவர்த்தி பண்ண வேண்டியது PLA, அதாவது பூத் லெவல் ஏஜென்ட்ஸ் தான். இது போன்ற டபுள் என்ட்ரி இருக்கிற வாக்காளர்களையும் செத்து போனவங்களோட வாக்காளர்களையும் வெளியூருக்கு போன வாக்காளர்களுடைய ஓட்டை வந்து டெலீட் பண்ண வேண்டியது PLA, booth level agent. ஒவ்வொரு கட்சிக்கும் இருப்பாங்க. எலெக்ஷன் டைம்ல இப்ப ஆரம்பிச்சிருப்பாங்க. அடுத்த வருஷம் வர வேண்டிய எலெக்ஷனுக்கு, அதாவது 2026க்கு வர வேண்டிய எலெக்ஷனுக்கு இப்பவே எல்லா கட்சியும் PLA போட்டு எல்லாம் அவங்களோட தாலுகா ஆபீஸ்ல போய் அவங்களோட வேலையை ஆரம்பிச்சிருப்பாங்க. அவங்க என்ன பண்ணணும், இந்த பூத்துல என்னோட பூத்துல இவருக்கு எக்ஸாம்பிளுக்கு வந்து முனுசாமிக்கு வந்து 2 ஓட்டு இருக்கு அப்படின்னா ஒரு ஓட்டை கட் பண்ணு. அதே மாதிரி ராஜேஷ் அவங்க அம்மா வந்துட்டு செத்து போயிட்டாங்க, அப்போ செத்து போன அவங்க ராஜேஷ் அவங்க அம்மா ஓட்டை கட் பண்ணு. அதே மாதிரி வந்து விக்னேஷ் வந்துட்டு அவன் வந்துட்டு லண்டன் போயிட்டான், இல்லாட்டி டெல்லி போயிட்டான், இல்ல சென்னை போயிட்டான், அவனுக்கு வந்து இங்க ஓட்டர் ஐடி தேவைப்படாது, அவன் இருக்கிற ஊர்லயே வந்துட்டு ஓட்டர் ஐடி வாங்கிட்டான், அப்போ அந்த ஓட்டையும் கட் பண்ணுன்னு சொல்ல வேண்டியது இந்த PLAவோட வேலை. இந்த PLAக்கள் இந்த வேலையை அவங்க பண்ணவே மாட்டாங்க. அதனால அவங்களுக்கு என்ன ஒரு லாபம் கிடைக்குதுன்னா, ஒவ்வொரு கட்சியிலையும் எலெக்ஷன் டைம்ல ஓட்டுக்கு பணம் கொடுப்பாங்க, தெரியும் தானே. நான்லாம் வாங்கவே இல்லை, நான்லாம் ஓட்டுக்கு பணம் கொடுக்கறதே எனக்கு தெரியாதுன்னு சொல்றவங்க கொஞ்சம் ஓரமா இருங்க. திமுக வருஷம் வருஷம் எல்லா எலெக்ஷனுக்கும் வந்து ஓட்டுக்கு பணம் கொடுப்பாங்க. இப்போ நான் இப்போ ஒரு கதை சொன்னாங்க தெரியுங்களா? இப்போ ஒருத்தருக்கு டபுள் என்ட்ரி ஒரு ஓட்டு விழுந்தவங்க எக்ஸ்ட்ரா ஒரு ஓட்டு, செத்து போனவங்களும் எக்ஸ்ட்ரா ஒரு ஓட்டு, வெளியூர்ல இருக்கிறவங்களும் எக்ஸ்ட்ரா ஒரு ஓட்டு, இந்த மாதிரி 3 ஓட்டு ஒரு பூத்துல இருக்குன்னா இந்த 3 ஓட்டையும் அலைவா இருக்கிற ஓட்டா கணக்கு காமிச்சு இவங்க ஒரு பூத்துல வந்துட்டு 900 ஓட்டு இருக்கு, இப்போ இந்த மாதிரி எக்ஸஸா இருக்கிற ஓட்டு வந்து ஒரு 50 ஓட்டு இருக்குன்னா இந்த 50 ஓட்டு 950 ஓட்டுன்னு சொல்லி அந்த 50 பேருக்கும் எக்ஸ்ட்ரா பணம் வாங்கிட்டு வந்துருவானுங்க இங்க கூடிய PLA agent. இங்க 90 பேருக்கு ஓட்டுக்கு பணம் கொடுத்துட்டு இந்த மிச்சம் இருக்கிற 50 பேரோட பணத்தை PLAக்கள் ஆட்டை போட்டுருவாங்க. அது எந்த கட்சியா வேணாலும் இருக்கட்டும். மெயினா சொல்ல போனா திமுக கூடிய உத்தமர்கள் தான் இது போன்ற வேலைகளை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதனால அவங்களும் பெனிஃபிட் அடைகிறாங்க. அது போக அவங்க லோக்கல் இன்ஃபுளுயன்ஸை பயன்படுத்தி அந்தந்த பூத்துல கள்ள ஓட்டும் போட்டுக்கிறாங்க. இது நிதர்சனமா தமிழகம் முழுக்க எல்லா இடத்துலயும் நடந்துகிட்டு தான் இருக்கு.